அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான dhikr என்னவென்றால், நம்மினுடைய வாழ்வில் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், சோதனைகள், கவலைகள் அனைத்தையும் நீக்கி ஒரு மகிழ்ச்சியான வாழ்வையும் இன்னும் நம்மினுடைய தேவையையும் நிறைவேற்றி தரக்கூடிய நபி அவர்களுக்கு அவர்களினுடைய சோதனையான நேரத்தில், கவலைக்குரிய நேரத்தில் பலன் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, மனிதர்களாகிய நாம் எல்லோருக்கும் கவலை என்பது வரக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்க வேண்டும், ஏதாவது ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருப்பார்கள். ஆனால் அவர்களால் அந்த பொருளை வாங்குவதற்கு அவர்களிடத்தில் பணம் இருக்காது. அதனின் காரணமாக கவலை ஏற்படலாம். இன்னும் சிலருக்கு வீடு இல்லாமல் இருக்கும். இன்னும் சிலருக்கு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலைகள் ஏற்படும். இன்னும் சிலருக்கு தொழிலில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஆக கண்ணியமானவர்கள், இப்படி நிறைய வழிமுறையில் கவலை என்பது, சோதனை என்பது, கஷ்டம் என்பது நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் இந்த கஷ்டமான நேரத்தில், இந்த சோதனைக்குரிய நேரத்தில் நபியவர்கள் ஓதிய இந்த ஒரு திக்ரை நாம் ஓதினோம் என்றால் நம்மினுடைய சோதனையை நீக்கி நமக்கு என்ன வேண்டுமோ அதை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். இன்னும் அதை தந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படுத்துவான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் சொல்லும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது கவலை ஏற்பட்டாலும், ஏதாவது சோதனை ஏற்பட்டாலும் இந்த ஒரு திக்ரை அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று பல சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள். இன்னும் ஒரு தடவை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் கவலையோடு முகம் வாடியவாறு அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்குள் நுழையும் பொழுது ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, தன்னுடைய மகளை பார்த்து கேட்குறாங்க, என்னம்மாச்சு, என்ன பிரச்சனை, ஏன் கவலையாக இருக்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டில் பிரச்சனை, இன்னும் நான் இந்த ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுறேன், ஆனால் என்னிடத்துல பணம் இல்லை, அதனால் கவலையாக இருக்க யா ரசூலல்லாஹ், என்ன செய்யறதுன்னே தெரில அப்படின்னு கவலையாக இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நாயகம் அவர்கள், நான் ஒரு திக்ரை கற்றுக் கொடுக்குறேன், அந்த திக்ரை நீ ஓதுமா, உன்னுடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான், நீ எதற்காக வேண்டி கவலைப்படுறியோ, அந்த எதற்காக வேண்டி சோதனை ஏற்பட்டு இருக்கின்றதோ அந்த சோதனையும் அல்லாஹ் நீக்கி விடுவான் அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் இந்த ஒரு திக்கரை கற்றுக் கொடுத்தார்கள். இன்னும் அவர்களுடைய கஷ்டமான நேரத்திலும் இந்த ஒரு திக்கரை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி அற்புதமான அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹு அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்பில் அர்ஷில் கரீம். இதனுடைய பொருள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, கண்ணியம் வாய்ந்தவனும் பெருமை மிக்கவனுமாகிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, மாபெரும் அரியாசனத்தின் அதிபதியான அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, வானம் மற்றும் பூமியின் அதிபதியும் கண்ணியம் வாய்ந்த அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுங்கள். உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், நீங்கள் எந்த ஒரு சோதனையினால் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள், அல்லது பணம் கஷ்டத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், அல்லது வறுமையின் காரணமாக கடன் பிரச்சனையின் காரணமாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், அப்படி என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன சோதனைகள் ஏற்பட்டாலும், என்ன கவலைகள் ஏற்பட்டாலும் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுங்கள். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய எல்லா கவலைகளையும் கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரினுடைய பதிவு, இந்த ஒரு திக்ர் எங்கு எழுதப்பட்டிருக்கிறது என்றால், எங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், நம்மினுடைய சேனலுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில், நம்மினுடைய வெப்சைட்டில் இந்த ஒரு திக்ருக்கான விளக்கம், இன்னும் இந்த திக்ரினுடைய ஆதாரம், இன்னும் இந்த திக்ரினுடைய தமிழ் பொருள், இன்னும் இந்த திக்ர் தமிழில், ஆக எல்லாவற்றும் நம்முடைய வெப்சைட்டில் கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பலனடையக்கூடியவர்கள் அந்த ஒரு பதிவை பார்த்து பலனடைந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.